நம்ம லைஃப்ல ஏன் இவ்ளோ கஷ்டம் வருதுன்னு நாம எல்லாரும் என்னைக்காவது ஒரு நாள் யோசிச்சிருப்போம் இல்லையா? சிலருக்கு தொடர் தோல்விகள், சிலருக்கு தீராத நோய்கள், சிலருக்கு எல்லாமே தடைப்பட்டு போற மாதிரி ஒரு ஃபீலிங். இதுக்கெல்லாம் காரணம் என்னவா இருக்கும்? 2025ஆம் ஆண்டுல வெளிப்பட்டதா சொல்லப்படுற ஒரு தெய்வீக வாக்குல மகா சித்தர் போகர் இதுக்கான ஒரு ஆழமான விளக்கத்தையும் ஒரு தீர்வையும் கொடுத்திருக்காரு. அதை தான் நாம இப்போ விளக்கமா பார்க்க போறோம்.
இந்த முழு வழிகாட்டுதலுக்கும் இதுதான் மையம். இது ஏதோ சும்மா சொல்ற தத்துவம் இல்லைங்க. இது ஒரு கணக்கு. நம்ம வாழ்க்கையோட நல்லது கெட்டதுக்கு ஒரு பேலன்ஸ் ஷீட் மாதிரி. ஒரு பக்கம் பாவம், இன்னொரு பக்கம் புண்ணியம். அப்போ நாம சந்திக்கிற ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நோய்க்கும் தடைக்கும் காரணம் இந்த பாவ கணக்குதான்னு சொல்றாரு போகர். ஆனா அவர் வெறும் காரணத்தை மட்டும் சொல்லிட்டு நிக்கல. அந்த கணக்க எப்படி சரி செஞ்சு ஒரு நிறைவான வாழ்க்கைய வாழ முடியும்னு ஒரு தெளிவான ப்ளூ பிரிண்ட்டையும் தர்றார். சரி, இந்த ஆன்மீக பயணத்தோட மேப் என்னன்னு பாத்திரலாமா? முதல்ல சித்தர் என்ன சொல்றாருன்னு பாப்போம். அப்புறம் புண்ணியம் எப்படி சேர்க்கறது, பாவத்தை எப்படி போக்குறது, ஆரோக்கியத்தை எப்படி மேம்படுத்துறது, செல்வத்தை எப்படி ஈர்க்கிறதுன்னு படிப்படியா பார்க்க போறோம். கடைசியா இது நிஜமாவே நம்ம பாததானான்னு ஒரு முக்கியமான கேள்வியும் இருக்கு. வாங்க முதல் பகுதிக்குள்ள போலாம். சித்தரின் தெய்வீக வாக்கு. நம்ம வாழ்க்கையில வர்ற துன்பங்களோட ஆணிவேர் என்னன்னு சித்தர் வாக்கு மூலமா முதல்ல புரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த பாவக்கணக்குன்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா அது நம்மளோட நெகட்டிவ் கர்மாக்களோட ஒரு அக்கவுண்ட் மாதிரி. இந்த அக்கவுண்ட்ல பேலன்ஸ் அதிகமாக அதிகமாக நம்ம வாழ்க்கையில பிரச்சனைகளும் அதிகமாயிட்டே போகும்னு இந்த உரை சொல்லுது.
சரி, இந்த பாவ கணக்கை எப்படி சரி பண்றது? அதுக்கு நேரடியா போறதுக்கு முன்னாடி ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான முதல் படி இருக்கு. அதுதான் புண்ணியத்தை சேர்க்கிறது. மாற்றத்துக்கான ஃபவுண்டேஷனே இதுதாங்க.
புண்ணியத்தை சேர்க்கறதுக்கு சித்தல் சொல்ற முதல் வழி ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்தது. 1, பசுமாடுகளுக்கு உணவு கொடுக்கறது. 2, இரும்பு, பறவைன்னு மத்த உயிரினங்களுக்கும் உணவு கொடுக்கறது. இது பார்க்க சாதாரணமா தெரியலாம், ஆனா சித்தர் வாக்குப்படி இதுதான் அந்த பெரிய மாற்றத்துக்கான முதல் விதைய போடுது.
ஆனா இது ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் செய்யற விஷயம் இல்ல. தொடர்ந்து 90 நாட்களுக்கு செய்யணும். யோசிச்சு பாருங்க. இந்த அர்ப்பணிப்பு தான் பாவக்கணக்க கரைக்க தேவையான அந்த ஆன்மீக அடித்தளத்தை நமக்கு கொடுக்குதுன்னு மூலம் சொல்லுது.
புண்ணியத்துக்கான அடித்தளம் போட்டாச்சு. இப்போ பாவங்களை கரைக்கிற முக்கியமான கட்டத்துக்கு போகலாம். இது இரண்டு பாகங்களா நடக்கிற ஒரு புனித யாத்திரை.
இங்க ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த யாத்திரையோட ஆர்டர் தான். முதல்ல பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு போய் பாவக்கணக்கு எரிக்கணும். அதை முடிச்சதுக்கு அப்புறம் தான் அறுவடை வீடுகளுக்கு போய் புண்ணிய கணக்கை அதிகாரப்பூர்வமா தொடங்கணும். இந்த வரிசையை ஒரு காரணத்துக்காகவும் மாத்திரக்கூடாதுன்னு சொல்றாங்க. முதல் சுற்றுல சிவபெருமானோட 5 பஞ்சபூத தலங்களுக்கு போகணும். திருவண்ணாமலையில நெருப்பு, திருக்காளஹஸ்தியில காற்று, காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயில்ல நிலம், சிதம்பரம் நடராஜர் கோயில்ல ஆகாயம், கடைசியா திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோயில்ல நீர். இந்த 5 தத்துவங்களையும் நாம வழிபடும்போது பாவங்கள் கரையத் தொடங்குது.
சரி, யாத்திரையெல்லாம் முடிஞ்சது. அடுத்தது என்ன? நம்ம உடம்ப உள்ள இருந்து சுத்தம் செய்யற ஒரு புனித தீர்த்தம் தயாரிக்கணும். இது ஒரு விதமான ஆன்மீக மருந்துனே சொல்லலாம்.
இதோட செய்முறையை பாத்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். பாருங்க, 13 புண்ணிய நதிகளோட தண்ணீர், அது கூட திரிபலா, திரிகடுகம்னு சக்தி வாய்ந்த சித்த மூலிகை பொடிகள், அப்புறம் வெற்றில பொன்னாங்கண்ணின்னு பல இலைச்சாறுகள், கடைசியா மிளகு, சீரகம். அப்பா, இது ஒரு சாதாரண கலவை இல்ல, நம்ம உடலையும் உயிரையும் தூய்மைப்படுத்த போற ஒரு புனித அமிர்தம்.
இதை குடிக்கிறதுக்கும் ஒரு முறை இருக்கு. எல்லாத்தையும் ஒன்னா கலந்து ராத்திரி முழுக்க ஊற வச்சிடணும். அப்புறம் அதிகாலையில கொஞ்சம், ராத்திரி தூங்குறதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி கொஞ்சம்னு குடிக்கணும். இது நம்ம உடம்புல இருக்கிற நோய்களை நீக்கி ஆன்மீக சக்தியை அதிகப்படுத்தணும்னு சொல்லப்படுது.
ஓகே, பாவத்தை கரைச்சாச்சு, உடம்பையும் சுத்தம் செஞ்சாச்சு. அடுத்தது நம்ம வாழ்க்கையில செழிப்பையும் நம்மளோட குறிப்பிட்ட இலக்குகளையும் அடைய என்ன செய்யணும்னு சித்தர் வழிகாக்குறார்.
இந்த பகுதி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு பாருங்க. ஆரோக்கியம் வேணுமா? பழனி கோயில் சந்தனத்தை தினமும் கொஞ்சமா எடுத்துக்கோங்க. அதிர்ஷ்டம் வேணுமா? மதுரை மீனாட்சி கோயில் குங்குமத்தை வீட்ல வைங்க. தடைகள் நீங்கணுமா? திருச்செந்தூர் ராமேஸ்வரம் தீர்த்தத்தை கொஞ்சம் தண்ணில கலந்து தினமும் குளிங்க. இப்படி ஒவ்வொரு தேவைக்கும் ஒரு சரியான பரிகாரத்தை சொல்றாரு. இது ஒரு ஆன்மீக டு லிஸ்ட் மாதிரி இருக்கு இல்லையா?
இவ்ளோ பெரிய ஒரு வகையில கஷ்டமான ஒரு பாதையை விளக்குனதுக்கு அப்புறம் போகர் சித்தர் கடைசியா ரொம்ப ஆழமான முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்றார். இதுதான் இது எல்லாத்துக்கும் அடிப்படை.
இதுதான் அந்த பவர்ஃபுல்லான விஷயம். இந்த வழியை பின்பற்றணும்னாலே நமக்கு ஏற்கனவே கொஞ்சம் புண்ணியம் இருந்திருக்கணும். அந்த புண்ணியம் இருந்தா மட்டும்தான் இன்னும் அதிக புண்ணியத்தை சேர்க்கிற இந்த வாய்ப்பே நமக்கு கிடைக்கும்னு சொல்றார். இது எல்லாருக்கும் கிடைக்கிற பாக்கியம் இல்ல.
அப்போ அந்த முக்கியமான கேள்வி இதுதான். இந்த ஆன்மீக பயணத்தை தொடங்குறதுக்கான தகுதி, அதாவது அந்த புண்ணியம் உங்ககிட்ட இருக்கா? இந்த கேள்வியோட தான் சித்தர் நம்மள யோசிக்க வைக்கிறார். ஒருவேளை இந்த விஷயத்தை நாம இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கிறதே அந்த புண்ணியத்தோட முதல் அறிகுறியா இருக்குமோ? நீங்க என்ன நினைக்கிறீங்க?